நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று குறைஞ்ச தங்கம் விலை இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். கிராமுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. இதுல சவரன் எழுபத்தோராயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய், சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பது ரூபாய், கிராமுக்கு இருபத்தி ஆறு ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய், சவரனுக்கு இருநூத்தி எட்டு ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளி விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில கடந்த ஒரு அஞ்சு நாளா எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்னாயிரத்துக்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.